Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு புது திருப்புகழ் தான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க நம்ம டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற அந்த திருப்புகழுடைய ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, பிறவி அலை யாற்றினிற் புகுதாதே அப்படிங்கிற இந்த வரியோடு தான் இந்த திருப்புகழ் வந்து தொடக்கம் வந்து இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒவ்வொரு வரிக்கு உண்டான விளக்கம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொன்ன பிறவியலை யாறு அப்படிங்கிற அந்த வார்த்தையோட இந்த திருப்புகழ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ பிறவியலை யாறு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆறு அப்படின்னா இந்த ஓடக்கூடிய ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா எதனுடன் இருக்கும் அப்படின்னா அலைகளுடன் சேர்ந்தது தான் ஆறு. அதே மாதிரி தான் அந்த ஆறு மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஆறு வந்து எப்படி நீளமாக போயிட்டே இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பிறவியும் வந்து பார்த்திங்கன்னா நீளமாக வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்போ ஆறை வந்து எதுக்கு வந்து நம்மளோட பிறவிக்கு வந்து ஊமையாக சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ புரிஞ்சுதுங்களா? ஆறு வந்து அலைகளுடன் இருக்கும், அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இருக்கும். ஆறு நீளமாக போயிட்டே இருக்கிற நேரம் நம்மளோட பிறவி வந்து பார்த்திங்கன்னா நீளமாக வந்து நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எண்ணில்லாத காலமாக நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா எண்ணில்லாத பிறவி வந்து நம்மளோட ஆன்மா வந்து எடுக்குது. ஸோ நம்ம ஆன்மாவுக்கு வந்து இந்த பிறவி தான், இவ்வளோ பிறவி தான் அப்படின்னு சொல்லி கணக்கே இல்லை. ஸோ எண்ணில்லாத காலம் இருக்குது. அந்த எண்ணில்லாத காலத்தில் எண்ணிக்கையே இல்லாத அளவுக்கு நம்மளுடைய ஆன்மா வந்து பிறவி எடுத்து எடுத்து அந்த ஆன்மா வந்து இழைச்சே போயிடும். அந்த அளவுக்கு வந்து பிறவி வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்லி சிவபுராணத்தில் ஒரு வரியில் சொல்லியிருப்பாங்க. அப்போ எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் அப்படின்னா என்னுடைய ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதிரியே எண்ணிக்கையே இல்லாத பிறவியை எடுத்து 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 என்னுடைய ஆன்மா வந்து இழைச்சி போயிடுச்சு அப்படிங்கிறத அந்த எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் அப்படிங்கிற அந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அப்போ இந்த பிறவிக்கு வித்தாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அவா. அப்போ பற்பல அவாக்களை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா எடுக்கிறதுனால அதுக்கு பற்பல பிறவிகள் வந்து இருக்கின்றது. ஸோ ஆன்மாக்களுக்கு வந்து அவாக்கள் நிறைய இருக்கிறதுனால தான் பிறவிகளும் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம எப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அவாவை அறுத்து வேண்டாமை அப்படிங்கிறத நம்ம எய்துறோமோ அப்போ தான் நமக்கு பிறவாமை அப்படிங்கிறது தானே வரும். ஸோ நம்ம அவாவை வந்து அறுத்து வேண்டாமை, எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ வந்து நம்ம வாயிலிருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற அந்த வேண்டாமையை நம்ம எய்த முயற்சி பண்ணுறோமோ அப்போ நமக்கு பிறவாமை வந்து வரும், தானாகவே தேடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது ஆறு வந்து கடலில் போய் தான் முடியும். அதே மாதிரி நம்மளுடைய பிறவி அப்படிங்கிறது இன்பக்கடலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய இறைவனிடத்தில் தான் போய் முடியும். இதுதான் ஆறுக்கும் பிறவிக்கும் இருக்க எடுத்துக்காட்டு. ஸோ ஆறை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிறவிக்கு எடுத்துக்காட்டாக எடுத்து அருணகிரிநாதர் எந்த அளவுக்கு நமக்கு சிறப்பாக விளக்கி இருக்காரு அப்படிங்கிறது இந்த ஒரு வரியில் தெரியுது. இதுதான் பிறவி அலை ஆறு. சரிங்களா? அடுத்தது பிரகிருதி மார்க்கம் உற்று அலையாதே அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிரகிருதி அப்படின்னா உலகிற்கு முதல் முதலாக ஒரு காரணமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா மாயை. ஸோ இந்த உலகத்திற்கே முதற் காரணம் வந்து பார்த்திங்கன்னா மாயை தான். அந்த மாயை வந்து என்ன செய்யும் அப்படின்னா மயக்கத்தை வந்து வர வைக்கும். யாருக்கு மயக்கத்தை வர வைக்கும்? அதாவது மனிதர்களுக்கு மாயைனா இந்த இல்யூஷன் சொல்வோம்ல. ஸோ அந்த உலகத்திற்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இல்யூஷன் தான். அந்த இல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு வந்து மயக்கத்தை வந்து புரியும். அதனால் அந்த மாயையின் வழி வந்து நம்ம போய் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இந்த பிரகிருதி மார்க்கம் உற்று அலையாதே அப்படிங்கிற இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நீண்ட விளக்க உரையாக இருக்குது. நான் இது இப்போதைக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ தனியாக போடுறேன். இப்போதைக்கு நம்ம உலகத்திற்கு முதற் காரணம் மாயைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாயை வந்து நமக்கு மயக்கத்தை வர வைக்கும். அதனால் அந்த மாயையில் போய் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்போ மாயைனா என்ன? ஸோ மாயா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாயை அப்படின்னு சொல்கிறோம். மா அப்படின்னா தோற்றம் அப்படின்னு தமிழ் அர்த்தம் இருக்குது. யா அப்படின்னா ஒடுக்கம் அப்படின்னு அர்த்தம். தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் சேர்ந்து என்ன மாயை அப்படின்னா, தோற்றத்திற்கும் சரி ஒடுக்கத்திற்கும் சரி ஒரு நிலைக்களமாக இருக்கக்கூடியது தான் இந்த மாயை. அப்போ இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோற்றம், நிலை, இறுதி அப்படிங்கிற இந்த மூன்று தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா மாயை வந்து கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு வந்து மாயையே வந்து பார்த்திங்கன்னா பிரகிருதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாயை அப்படின்னா அது வந்து ஒரு நம்மளை வந்து இருக்கிற இல்லாத வந்து இருக்கிற மாதிரியே காட்டக்கூடியது ஒன்று, சரிங்களா? அதனால் அந்த மாயையில் போய் மாட்டிக்கக்கூடாது. இப்போதைக்கு இந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து டீட்டெயிலாக இன்னும் இந்த மாயை அப்படிங்கிற இந்த ஒரு வரி, சரிங்களா? வரினா இந்த ஒரு வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது மாயைன்னு. ஆனால் மாயையில் நிறைய விதமான மாயை இருக்குது. அது என்னென்ன மாயை அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பிரகிருதி மார்க்கம் உற்று அலையாதே அப்படிங்கிற இந்த வரியில் ஷார்ட்டாக மாயைன்னு என்ன சொல்லியிருக்கேன், இதோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு கண்டினியூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திருப்புகழ் போடுற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை வந்து பார்த்துட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நல்லா கேதர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் அப்படிங்கிற அந்த பெல்லை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஏதாவது கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு அது வந்து எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.